தின்றலாமோ?
வேண்டாம் வேண்டாம், கை வச்சுனா விடாது.
எல்லாமே கஷ்டமான ஐட்டம் தானே.
சரி, கை வச்சுட்டு ஆனா இது என்ன ஜாங்கிரி தான் எடுத்துருவேன், பிரச்சனை இல்லையா?
பாவக்காய்
ஏய் அப்படியே முகத்தை கட்டுங்க,
ஜாங்கிரியில எடுத்துருவோம். ஜாங்கிரி
ஜாங்கிரி எடுத்துருவேன்.
முகத்தை கட்டுங்க, முகத்தை கட்டுங்க. ஆ
இம்யூனிட்டி பவரா? பிரெட் வாங்குனியா?
ஸ்டார்ட் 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 ஸ்டார்ட்.
இல்ல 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 இல்ல.
என்னது இந்த ஸ்டார்ட்? சாப்பிடுங்க.
கை படக்கூடாது, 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 கை படக்கூடாது.
அதாவது கீழே போறா.
ஏ வாயில வரவே மாட்டேங்குது.
கமான் கமான், எங்க நீ எங்க பண்ணுங்க.
என்கரேஜ் பண்ணுங்கம்மா. என்ன இருக்கு?
டேய் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டா பாருங்க.
நான் பாக்கி கை யாரும் வச்சேன், கை யாரும் வச்சேன், பார்த்துட்டே தெரியும்.
பிரியாணி சாப்பிடணும்.
ஏய் எடுத்து எடுக்க போல.
அந்த அக்கா வந்து கிக்க போடுங்க, பாவம் அது தின்ன முடியல.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் அவ்வளவுதான், பாக்கி எல்லாம் சாப்பிடணும்.
பிரைஸ் பெரிய பிரைஸ்.
ஆயிஷா நிறைய அனுபவம் இருக்கு. ஒரே வாயில
வாணியக்கால தட்டி தட்டி சாப்பிட முடியல.
வாங்கி விடாது.
ஆமா ஐசு, கமான் கமான் ஐசு. எங்க
அவ பொறுமையா சாப்பிடுவா.
ஏறு அங்க பேர் ரெண்டு பேர் ஒண்ணு.
ஆயிஷா
Come on come on come on come on come on.
இந்த அக்கா தான் ஃபர்ஸ்ட்.
ஏன் ஐட்டமே இதுதானே இருக்கு.
சவச்சு துப்பிருங்க, அவ்வளவுதான்.
ஐஸ்வர்யாக்கா
ஆ விழுங்கிட்டா ஆயிஷா,
சவச்சு துப்பிருங்க.
போல ஐஸ்வர்யா காலால ஒரு பீஸ் கூட என்ன தின்ன முடியல.
விழுங்கிட்டா.
ஆ
பப்படம் உப்பு சொல்லு.
கொஞ்சம் சீனி போட்டு தரட்டா?
தின்னு தின்னு.
எலுமிச்சம்பழம் துப்பலாம்ல?
ஆ விழுங்க விழுங்க,
ஆ இல்ல இல்ல இல்ல.
விழுங்கிரு, விழுங்கிட்டா.
இங்க இங்க விழுங்கு விழுங்கு.
ஆ விழுங்கிருமா, விழுங்கிரு விழுங்கிரு, அவ்வளவுதானே.
நான் வாங்கிட்டேன்.
ஆ விழுங்கிரு விழுங்கிரு.
ஃபர்ஸ்ட் அவன நீ தான், அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
பிரியாணி நினைச்சா விழுங்கிருங்க.
கமான் அக்கா, உங்களால முடியும்.
திவ்யா திவ்யா ஃபாஸ்ட் திவ்யா, முடியும். ஜாங்கிரி மட்டும் தான் முடிஞ்சுது. அடுத்து ஜூஸ் தான்.
உங்க கீழே போயிட்டு
இங்க இருந்தாக்கள முடிஞ்சு. கமான் அக்கா, உங்களால முடியும்.
ஆ ட்ரை பண்ணுமா சீக்கிரமா, உன்னால முடியும். என்ன பேரு? ஜாங்கிரி மட்டும் தான், அப்படி ஒரே கட்டி.
எப்படியுமே தின்ன மாட்டான்னு தெரியும், தின்ன மாட்டான்னு தெரியும்.
சிஸ்டர் என்ன நீங்க ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு சீக்கிரம் வந்தீங்க?
நான் இனிப்பு கேட்டு தான் இருக்கேன்.
ஐயோ
ஜூஸ் குடிச்சிக்கிறேன்.
நீ குடிச்சு அவன் ஃபர்ஸ்ட் செகண்ட் தான் பிரைஸ். இங்க முடிஞ்சு. அம்மா அம்மா போகுது.
ஜாங்கிரி அம்மா அந்த அம்மா ஜாங்கிரி தின்னுட்டா.
ஆ பின்னர் பின்னர் கை கை வசதிக்கா, டேய் கை வசதிக்கா.
எலும்பு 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 எலும்பு.
ஆ okay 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 okay.
ஆயிஷா
ஆ அடுத்து சிஸ்டர் யாரு?
சந்தியா.
சீக்கிரம்
ரெண்டு இயர்ல யாரு? ரெண்டு இயர்ல யாரு? ரெண்டு இயர்ல யாரு?
சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. அது அது
முடிஞ்சு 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 எவ்வளோ முடிஞ்சு.
ஆ செகண்ட் ஓகே.
ஐஸ் போதும், ஐஸ் ஐஸ் போதும், ஐஸ்.
இல்லை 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 எல்லாருமே சாப்பிட முடியாது.
இல்ல இல்ல போதும், வேணாம், முடியாது முடியாது, அங்க முடியாது, போதும். ரெண்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபர்ஸ்ட் செகண்ட் முடிஞ்சு முடிஞ்சு.
என்னெல்லாம் உள்ள போச்சு இல்லையம்மா. எலுமிச்சம்பழம் மட்டும் பாக்க.
அவசரம்
ஒரு ஆறுதல் பரிசு தாங்க.
ஆர்வமா ஐஸ்வர்யா அக்கா ஒண்ணு கூட தின்னல.
ஆ.
ஆமா, ஐஸ்வர்யா வெண்டைக்காயும் தின்னல.
எடுத்து வச்சு ஆமா, ஜாங்கிரி டேஸ்டே.